இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
பழனியில் நடைபெறும் முத்தமிழ் முருகன் மாநாட்டில் பங்கேற்கவும் ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பிக்கவும் தனி இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடைபெறவுள்ளது. இந்தியா மற்றும் வெளிநாடுகளிலிருந்து பங்கேற்க விரும்பும் முருக பக்தர்கள் மற்றும் ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பிக்க ஏதுவாக புதிய இணையதளம் துவங்கப்பட்டுள்ளது. இந்த இணையதளத்தை இந்து சமய ஆலோசனை குழு உறுப்பினர்கள் திறந்து வைத்தனர். இம்மாநாட்டில் பங்கேற்க விரும்பும் முருக பக்தர்கள் வரும் பதினைந்து ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதிக்குள் பதிவு செய்தாக வேண்டும் என ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பிக்க விரும்பும் பேராளர்கள் மற்றும் ஆய்வு மாணவர்கள் இருபது ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதிக்குள் தங்கள் கட்டுரைகளை சமர்ப்பிக்க வேண்டும் என இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.